ஈஸியாக C S V data வச்சு S V G எப்படி கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு S V G இல்லை, ரெண்டு S V G இல்லை, நாலு S V G இல்லை, நம்ம பண்ண போகிறது பதினாறு S V G. இந்த S V G create பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிற ஸ்டெப்ஸு நாலு நாலு ஸ்டெப் தான். ஃபஸ்ட்டு டேட்டாவை ரெடி செய்யணும். அடுத்து ஏஐ கிட்ட இமேஜ் டெம்ப்ளேட் கேட்கணும், டெம்ப்ளேட்டை அட்ஜஸ்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் ஃபைனலாக ஸ்கிரிப்டை ரன் செய்யணும். எல்லா இமேஜும் ஆட்டோமேட்டிக்காக ரெடி ஆகும். கிட்டப்பில் கோட் ஆல்ரெடி ரெடியாக இருக்குது, அதை நம்ம இப்போ டெஸ்ட் பண்ணலாம். இந்த லிங்க்கை நீங்கள் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணலாம். kaninikamal projects ஃபோல்டருக்குள்ள making S V G with J S அப்படிங்கிற ஃபோல்டரில் நான் இருக்கேன். அங்கே N P M run generate அப்படிங்கிற கமாண்டை எக்ஸிக்யூட் பண்ணுறேன். எக்ஸிக்யூட் பண்ணி ஒரு சில நொடியில் நான் என்னோட ஃபோல்டருக்கு நான் போகிறேன். அங்கே நீங்கள் பார்க்கலாம் S V G files எல்லாம் அப்டேட் ஆகுது. இந்த S V G files இந்த மாதிரி டிசைனில் இருக்கும். இந்த மாதிரி பல ஆட்டோமேஷனை ரொம்ப சுலபமாக நீங்கள் ஏஐ யூஸ் பண்ணி செய்யலாம்.